எல்லாருக்கும் வணக்கம். நான் Hema Subramanian. Welcome to home cooking Tamil. Paneer வச்சு நம்ம பொதுவாக வீட்டில் ஏதாவது கறி, கிரேவி இந்த மாதிரி தான் செய்வோம். இன்றைக்கி நான் உங்களுக்கு பன்னீர் பயன்படுத்தி ஒரு நாலு வித்தியாசமான ஸ்நாக் recipes தான் காட்ட போகிறேன். ஸோ வாங்க இந்த recipes என்னென்னு இப்போ பார்க்கலாம். இந்த சாஃப்ட் அண்ட் கிறிஸ்பியான கட்லெட் செய்ய நான் ஒரு கேரட் எடுத்து துருவி வச்சுருக்கேன். ஒரு பெரிய உருளைக்கிழங்கு எடுத்து வேக வச்சு துருவி எடுத்துக்கலாம். ஒரு அகலமான பேன் எடுத்து கொஞ்சமாக எண்ணெயை ஊற்றி பொடுசாக நறுக்குன ஒரு பெரிய வெங்காயம், பொடுசாக நறுக்குன ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்து வதக்கலாம். வெங்காயம் பாதி வதங்கினதும் அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இது கூட கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாய் தூள், ஒரு டீஸ்பூன் உப்பு, அரை டீஸ்பூன் சீரகத்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா தூள், அரை டீஸ்பூன் சாட் மசாலா தூள் எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விடுங்க. இப்போ நம்ம துருவி வச்சிருக்கிற ஒரு கேரட் போட்டு மிக்ஸ் பண்ணுங்க. அடுத்து ஒரு உருளைக்கிழங்கையும் சேர்த்து நல்லா கிண்டி விடுங்க. ஸ்டோவை லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். பொடுசாக நறுக்கின கொத்தமல்லியை தூவி கலந்து விட்டு ஸ்டோவை ஆஃப் பண்ணிவிடுங்க. இந்த கலவையை வேற ஒரு பவுலுக்கு மாற்றி ஆற விடலாம். நல்லா ஆறிடுச்சு. இப்போ இது கூட இரநூறு கிராம் பன்னீரை துருவி சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்து விடுங்க. இப்போ கால் கப் பிரெட் க்ரம்ஸை சேர்த்துக்கலாம். பிரெட் க்ரம்ஸ் சேர்க்கறதால கட்லெட்டுக்கு நல்ல ஷேப்பும் கிறிஸ்பினஸும் கிடைக்கும். இப்போ கட்லெட் கலவை ரெடி ஆயிடுச்சு. இதிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து கையில் உருட்டி உங்களுக்கு பிடிச்ச ஷேப்க்கு கட்லெட் பண்ணிக்கோங்க. நான் இப்போ ரெகுலராக ரவுண்ட் ஷேப்லேயே உங்களுக்கு பண்ணி காட்டுறேன்.
இப்படியே எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இதை டிப் பண்ணி எடுக்க ஒரு மைதா பேஸ்ட்டை ரெடி பண்ணிக்கலாம். ஒரு சின்ன பவுலில் ஒரு டேபிள் ஸ்பூன் மைதா, ரெண்டு டீஸ்பூன் சோள மாவு சேர்த்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலந்துக்கலாம். இந்த மைதா கலவை ரொம்ப திக்காகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் பார்த்துக்கோங்க. இன்னொரு பிளேட்டில் கொஞ்சம் பிரெட் க்ரம்ஸ் எடுத்து ரெடியாக வச்சுக்கலாம். இப்போ கட்லெட்ஸை ஒன்று ஒன்றா எடுத்து மைதா கலவையில் டிப் பண்ணி பிரெட் தூளில் போட்டு நல்லா ரோல் பண்ணுங்கள். கட்லெட்டோட எல்லா பக்கமும் பிரெட் தூளில் நல்லா கோட் ஆகணும். வீட்டில் பிரெட் தூள் எப்படி செய்யறதுன்னு நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. அதை பார்த்து நீங்கள் வீட்லேயே கூட இந்த பிரெட் தூளை செய்யலாம். எல்லா கட்லெட்ஸையும் இந்த மாதிரி ரெடி பண்ணி ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஃப்ரிட்ஜில் வைங்க. ஒரு கடாயில் எண்ணெயை ஊற்றி சூடானதும் ஸ்டோவை லோ ஃப்ளேம்லேயே வச்சு கட்லெட்ஸை ஒன்று ஒன்றா போடுங்க. கட்லெட்ஸை ரெண்டு பக்கமும் கோல்டன் ப்ரௌன் கலரில் டீப் ஃப்ரை பண்ணி எடுத்து டொமேட்டோ கெச்சப்போட சூடாக சர்வ் பண்ணுங்க. ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெயை ஊற்றி இதில் பொடியாக நறுக்கின பூண்டு பல்லு மூணு, ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கினது, ரெண்டு பச்சை மிளகா பொடியாக நறுக்கினது, ரெண்டு நிமிஷம் வதக்கின பிறகு ஒரு சின்ன குடமிளகா பொடியை நறுக்குனது அதையும் போட்டு நல்லா வதக்கணும். குடமிளகா உங்களுக்கு பிடிச்ச கலர் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். வெங்காயம் ஒரு பத்து நிமிஷம் வதங்கின பிறகு இதில் ஒரு டீஸ்பூன் உப்பு, ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா தூள், ஒரு டீஸ்பூன் ஆம்ச்சூர் தூள் அதாவது ட்ரை மேங்கோ பவுடர், ஒரு டீஸ்பூன் சாட் மசாலா தூள், ஒரு டீஸ்பூன் தனியா தூள், ஒரு டீஸ்பூன் ஜீரகத்தூள் இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். ஃப்ளேம் லோவில் வச்சு இந்த மசாலாவெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இந்த ரெசிபிக்கு நான் நானூறு கிராம் பன்னீர் எடுத்திருக்கேன். இதை சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி பேனில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். ஃப்ளேம் மீடியமில் வச்சு பன்னீரை நல்லா வதக்கணும். அஞ்சு நிமிஷம் கழித்து பார்த்தோன்னா பன்னீர் நல்லா மசாலாவில் கோட்டாக இருக்குது, நல்லா வெந்திருக்கு. இப்போ கொஞ்சம் பொடியாக நறுக்கின கொத்தமல்லி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஸ்டோவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. அடுத்தது புதினா கொத்தமல்லி சட்னிக்கு ஒரு மிக்சர் ஜாரில் ஒரு கையளவு கொத்தமல்லி இலை, ஒரு கையளவு புதினா இலை, ரெண்டு பச்சை மிளகாய் நறுக்கி போட்டு, ரெண்டு பூண்டு பல், ஒரு துண்டு இஞ்சி, ஒரு சின்ன வெங்காயம் நறுக்கி போடணும். கொஞ்சம் எலுமிச்சை பழம் ஜூஸ், அரை டீஸ்பூன் உப்பு போட்டு தேவைப்பட்டதுன்னா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா மையாக அரைக்கணும். இப்போ புதினா கொத்தமல்லி சட்னி தயாராக இருக்குது. அடுத்தது ரெண்டு ஸ்லைஸ் பிரெட் எடுத்து முதல்ல பிரெட் ஸ்லைஸில் பட்டர் தடவணும். ரெண்டு ஸ்லைஸ்லையும் பட்டர் தடவின பிறகு செஞ்சு வச்ச புதினா சட்னியை ரெண்டு ஸ்லைஸ் மேலேயும் போட்டு தடவணும். அடுத்தது செஞ்சு வச்ச பன்னீர் ஃபில்லிங்கை ஒரு ஸ்லைஸ் மேலே வைக்கணும். இது மேலே ரெண்டு கியூப் ப்ராசஸ் சீஸ் கிரேட் பண்ணி போட்டிருக்கேன். நீங்கள் சீஸ் ஸ்லைஸ் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது சாண்ட்விட்சை க்ளோஸ் பண்ணிவிட்டு கிரில் செய்ய போகிறோம். இதுக்கு ஒரு பேன் எடுத்து அதில் கொஞ்சம் பட்டர் போட்டு செஞ்சு வச்ச பன்னீர் சாண்ட்விட்சை கிரில் பேன் மேலே வைக்கணும். சாண்ட்விச் ஒரு பக்கம் கிரில் பண்ணிட்டு இருக்கும்போது கொஞ்சம் பட்டர் மேலே தடவலாம். ஒரு பக்கம் கிரில் பண்ணி முடிச்சு மறுபக்கம் திருப்பி சாண்ட்விச் ரெண்டு பக்கம் கிரில் ஆன பிறகு பேன்லேருந்து எடுத்துருங்க. சூப்பரான கிரில் paneer sandwich தயாராக இருக்கு. குழந்தைங்களுக்கு பிடிச்ச இந்த பன்னீர் ஸ்நாக்ஸ் செய்ய நான் நானூறு கிராம் பன்னீர் எடுத்திருக்கேன். இதை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கலாம். நான் கட் பண்ணியிருக்கிற சைஸை பார்த்தீங்களா? சின்னதாக இப்படி கட் பண்ணிக்கிட்டீங்கன்னா எடுத்து சாப்பிட கரெக்டாக இருக்கும். இப்போது பன்னீரை டிப் பண்ண மாவு ரெடி பண்ணிக்கலாம். கால் கப் சோள மாவு, கால் கப் மைதா, ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் பூண்டு தூள், ஒரு டீஸ்பூன் வெங்காயத்தூள், ஒரு டீஸ்பூன் இத்தாலியன் சீசனிங், அரை டீஸ்பூன் உப்பு, கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக பொடிச்ச மிளகுத்தூள். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ரொம்பவும் தண்ணியாக இல்லாமல் ரொம்பவும் கெட்டியாகவும் இல்லாமல் தோசை மாவு பதத்துக்கு கரைச்சிக்கோங்க. நான் இங்கே கொஞ்சம் கார்ன்ஃப்ளேக்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். கார்ன்ஃப்ளேக்ஸை சும்மா கையிலேயே பொடிச்சு வச்சுக்கலாம். உங்ககிட்ட கார்ன்ஃப்ளேக்ஸ் இல்லைன்னா நீங்கள் பிரெட் க்ரம்ஸ் கூட யூஸ் பண்ணிக்கலாம். பன்னீர் பீசஸை எடுத்து கலந்து வச்சுருக்கிற மாவில் முக்கி பொடிச்ச கார்ன்ஃப்ளேக்ஸில் கோட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்படி ரெடி பண்ண பன்னீரை பத்து நிமிஷம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்து பண்ணும்போது கோட்டிங் நல்லா செட் ஆகி பன்னீரும் நல்லா கிறிஸ்பியாக வரும். ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெயை ஊற்றி எண்ணெய் சூடானதும் மெதுவாக ஒன்று ஒன்றா பன்னீரை போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். பன்னீர் நல்லா பொன்னிறமாகிற வரைக்கும் பொரிச்சுக்கோங்க. ஸ்டோவ்லேருந்து எடுத்துட்டு தனியாக வச்சிடலாம். இப்படியே எல்லாத்தையும் பொரித்து எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பன்னீருக்கு ஒரு டிப் பண்ண போகிறேன். ஒரு கப்பில் கால் கப் மேயோனீஸ், ஒரு டேபிள் ஸ்பூன் சில்லி சாஸ், கால் teaspoon Italian seasoning. Italian seasoning optional தான். ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணோம்னா ஸ்பைசியான டிப் ரெடி. சூடான க்ரன்ச்சியான பன்னீர் பாப்கார்னை இந்த டேஸ்டியான மேனேஸ் டிப் கூட சர்வ் பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். நான் இதுக்கு நானூறு கிராம் தயிர் எடுத்திருக்கேன். தயிரில் அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ரெண்டு டீஸ்பூன் மிளகாய் தூள். உங்களோட டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் காரத்தை அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம். அரை டீஸ்பூன் மிளகுத்தூள், ஒரு டீஸ்பூன் உப்பு, ஒன்றரை டீஸ்பூன் தனியாத்தூள், ஒன்றரை டீஸ்பூன் சீரகத்தூள், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா தூள், ஒரு டீஸ்பூன் சாட் மசாலா தூள், ஒன்றரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, ஒரு எலுமிச்சை பழத்தோட ஜூஸ், ஒரு டீஸ்பூன் கசூரி மேத்தி. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. நல்லா எந்த கட்டியும் இல்லாமல் மிக்ஸ் பண்ணுங்க. இது கூட ரெண்டு டீஸ்பூன் கடலை மாவு, இது ஆப்ஷனல் தான். ஒரு டீஸ்பூன் சோள மாவு சேர்க்குறேன். எல்லாத்தையும் இன்னொரு தடவை ஸ்மூத்தாக கலந்து விடுங்க. paneer tikka செய்ய நான் அறுநூறு கிராம் பன்னீர் எடுத்திருக்கேன். ஓரளவுக்கு கொஞ்சம் பெரிய க்யூப்ஸை கட் பண்ணுங்க. பாருங்க, இந்த சைஸில் கட் பண்ணால் சரியாக இருக்கும். டிக்காக்கு மூணு கலரில் இருக்கிற குடமிளகா வச்சுருக்கேன். நடுவில் இருக்கிற விதையை எடுத்துட்டு இதையும் அதே மாதிரி க்யூப்ஸாக கட் பண்ணி வச்சுக்கலாம். இதே மாதிரி ரெண்டு பெரிய வெங்காயத்தையும் கட் பண்ணி தனித்தனியாக லேஸாக எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு அகலமான பாத்திரத்தில் கட் பண்ண மூணு கலர் குடமிளகாயை போட்டுக்கலாம். அடுத்து கட் பண்ண வெங்காயத்தை ஆட் பண்ணுங்க. அடுத்து பன்னீரை சேர்த்துக்கோங்க. ரெடி பண்ணி வச்சிருக்கிற தயிர் மிக்சரை மேலே ஊற்றி கையால் தயிர் மிக்சர் பன்னீரில் காயில் கோட் ஆகிற மாதிரி மிக்ஸ் பண்ணுங்க. மெதுவாக பன்னீர் உடையாமல் சாஃப்டாக செய்யுங்க. உங்கள் வீட்டில் ஏதாவது பார்ட்டி இல்லை ஃபங்க்ஷனுக்கு இந்த ரெசிபியை நீங்கள் செய்ய பிளான் பண்ணிங்கன்னா முதல் நாளே இந்த பன்னீர் மேரினேஷன் செஞ்சு ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். உங்களுக்கு தேவைப்படும் போது ஃப்ரை பண்ண ஈஸியாக இருக்கும். பன்னீர் தயிர் கலவையில் மூணு மணி நேரம் ஊறட்டும். மூணு மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை கிரில் பண்ண ரெடி பண்ணிக்கலாம். வெங்காயம், குடமிளகாய், பன்னீர் எல்லாத்தையும் ஸ்கியூவர் ஸ்டிக்ஸில் இன்சர்ட் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு பேனில் ஃப்ரை பண்ணிக்கலாம். ஒரு கிரில் பேனை ஸ்டோவில் வச்சு சூடானதும் கொஞ்சமாக எண்ணெயை ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. ரெடி பண்ண ஸ்டிக்ஸை ஒன்று ஒன்றா மெதுவாக வைங்க. கிரில் பேனுக்கு பதிலாக நீங்கள் ரெகுலர் பேனை கூட யூஸ் பண்ணிக்கலாம். பேனை மூடி ஒரு ரெண்டு நிமிஷம் வேக விடுங்க. மூடியை ஓப்பன் பண்ணி ஸ்டிக்ஸை ரொட்டேட் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணுங்க. அப்பப்போ லேசாக எண்ணெயை தடவி ஃப்ரை பண்ணுங்க. இப்படியே எல்லா சைட்ஸும் நல்லா குக் பண்ணிக்கலாம். டிக்கா ரெடி ஆயிடுச்சு. டிக்கா மேலே லேசாக சாட் மசாலா தூவி புதினா சட்னி கூட சூடாக சர்வ் பண்ணுங்க. நாலு அட்டகாசமான பன்னீர் ரெசிபீஸ் பார்த்தீங்க. ஸோ இது எல்லாமே நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி ரசித்து ரசித்து சாப்பிடுங்க.
உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி Home cooking tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். You can now buy the second edition of our home cooking book at shop dot home cooking show dot in.